கண்ணதாசனை குடிகாரர் என திட்டியதால் உருவான சூப்பர் ஹிட் பாடல். அது என்ன பாடல் அப்படின்னு நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிருங்க. 1962ஆம் வருடம் முத்துராமன், தேவிகா ஆகியோர் நடிப்பில் வெளியான திரைப்படம் தான் நெஞ்சில் ஒரு ஆலயம் அப்படிங்கிற திரைப்படம். இதை சி வி ஸ்ரீதர் இயக்கியிருக்கிறார். இப்படத்திற்கு விஸ்வநாதன் ராமமூர்த்தி ஆகியோர் இசையமைச்சிருக்காங்க. நெஞ்சில் ஒரு ஆலயம் படத்தில் இடம்பெற்ற பாடல்கள் அனைத்துமே மிகப்பெரிய ஹிட் அடித்த கிளாசிக் பாடலாகவே இருந்தது அப்படின்னு தான் சொல்லலாம். குறிப்பாக இதில் இடம்பெற்ற சொன்னது நீதானா என்ற பாடல் காலத்தை தாண்டி இன்றுமே பல இடங்களில் ஒலித்துக் கொண்டுதான் இருக்கிறது. நெஞ்சில் ஒரு ஆலயம் திரைப்படத்தில் கதாநாயகன் இறக்கும் தருவாயிலே இறக்கும் போது தனது மனைவியை பார்த்து தான் இறந்த பிறகு வேறொரு ஆணை திருமணம் செய்து கொள்ளுமாறு கூறுவார். இதனை கேட்ட மனைவிக்கு அதிர்ச்சி தாங்க முடியாது. இந்த தருணத்தில் இடம்பெற்ற பாடல்தான் சொன்னது நீதானா அப்படிங்கிற பாடல். அதாவது தனது கணவனை பார்த்து சொன்னது நீதானா என்று மனைவி கேட்பது போல் இந்த பாடல் என்பது அமைந்திருக்கும். இந்த சுச்சுவேஷனுக்கு ஒரு பாடலை உருவாக்க வேண்டும் என்று நினைத்த ஸ்ரீதர் எம்எஸ்வியிடம் சுச்சுவேஷனை கூறியிருக்கிறார். அதன் பின்பு பல நாட்கள் முயன்ற எம்எஸ்விக்கு சரியான டியூனும் கிடைக்கல. அதனால் இந்த சுச்சுவேஷனை கண்ணதாசனின் பாடல் எழுத சொல்லிவிட்டு அதன் பின் அந்த வரிகளுக்கு ஏற்ப டியூன் போடலாம் அப்படின்னு சொல்லி முடிவெடுத்திருக்கிறார். அதன்படி இந்த பாடலை எழுத கண்ணதாசனை அழைத்தாராம் எம் எஸ் விஸ்வநாதன். எப்போதும் கண்ணதாசன் 11 மணிக்கு ஸ்டூடியோ வந்து விடுவாராம். ஆனால் அன்று 1 மணி ஆகியும் வரலையாம். அந்த நேரத்தில் எம்எஸ்விக்கு பசியும் தாங்க முடியல. ஸ்டூடியோவில் இருக்கும் வேலையாளை சாப்பாடு எடுத்துக்கொண்டு வர சொல்லியிருக்கிறார் எம் எஸ் விஸ்வநாதன். கண்ணதாசன் இவ்வளவு மணி நேரம் ஆகியும் வரலை என்ற கோபத்தில் இந்த குடிகாரர்களை நம்பினாலே எப்படித்தான் என திட்டியிருக்கிறார் எம் எஸ் விஸ்வநாதன். இதனை அருகில் இருக்கும் வேலையாள் கேட்டுவிட்டு அப்போது 2 மணி அளவில் கண்ணதாசன் ஸ்டூடியோவுக்கு வந்திருக்கிறார். ஸ்டூடியோவுக்கு நுழைந்த கண்ணதாசனிடம் வேலையாள் எம் எஸ் விஸ்வநாதன் அவர்கள் உங்களை குடிகாரர் என திட்டியிருக்கிறார் அப்படின்னு சொல்லிவிட்டார். தனது உயிர் நண்பனான எம் எஸ் விஸ்வநாதன் இவ்வாறு நம்மை திட்டியது என் மனம் நொந்து போனார் அப்படின்னே கூட சொல்லலாம் கண்ணதாசன். எனினும் டென்ஷனை எம்எஸ்வியிடம் காட்டாமல் அப்படியே நேரா ஸ்டூடியோக்குள்ள போயிருக்கிறார். உயிர் நண்பன் இவ்வாறு திட்டியது அவரது மனதை வேதனைக்குட்படுத்தியது அப்படின்னே கூட சொல்லலாம். நேராக கம்போசிங் அறைக்குள் சென்ற கண்ணதாசன் எம்எஸ்வியிடம் சுச்சுவேஷனை கேட்டிருக்கிறார். ஒரு கணவன் சாகும் தருவாயில் தனது மனைவியை பார்த்து தான் இறந்த பிறகு வேறொரு ஆணை திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என கூறியிருக்கிறார். இதை கேட்ட மனைவி அதிர்ச்சிக்குள்ளாகிறார். தன்னுடைய ஆசை கணவனா இவ்வாறு கூறுவது என்பது பாடல் வெளிப்படுத்த வேண்டும் என அந்த சுச்சுவேஷனை கூறியிருக்கிறார் எம்எஸ்வி. இதனை கேட்டுக்கொண்டிருந்த கண்ணதாசனின் மனதில் எம் எஸ் விஸ்வநாதன் தன்னை குடிகாரன் என திட்டியது நினைவில் வந்திருக்கிறது. பாடலின் சுச்சுவேஷனையும் எம்எஸ்வி தன்னை திட்டியதையும் ஒன்று சேர நினைவில் கொண்ட கண்ணதாசன் எம் எஸ் விஸ்வநாதனை பார்த்து கேட்பது போல சொன்னது நீதானா சொல் சொல் என் உயிரே என வரிகளை எழுதியிருக்கிறார். இந்த வரியை பார்த்து எம்எஸ்விக்கு கண்ணதாசன் நாம் திட்டியதை கேள்விப்பட்டுத்தான் இப்படி ஒரு வரியை எழுதியிருக்கிறார் என தெரிய வந்திருக்கிறது. அந்த வரியை பார்த்து எம்எஸ்விக்கு அழுகையே வந்துவிட்டதாம். கவிஞரை என்னை மன்னிச்சிடுங்க, நான் ஏதோ வேலை டென்ஷன் அப்படி சொல்லிட்டேன், அதெல்லாம் மனசுல வச்சுக்காதீங்க, எனக்கு நுனி நாக்கு பேச்சு தான் உங்களுக்கு தெரியும் என்னை பத்தி என கண்ணதாசனிடம் மன்னிப்பு கேட்டாராம் எம் எஸ் விஸ்வநாதன். அதற்கு கண்ணதாசன் விச்சு நீ ஒரு குழந்தைடா, டே டியூனை போடு என எம்எஸ்வியிடம் அன்போடு கூறினாராம். அப்படி உருவாக்கப்பட்ட பாடல் தான் சொன்னது நீதானா அப்படிங்கிற பாடல். அந்த பாடல் காலங்கள் கடந்தும் இன்றுமே நின்று கொண்டிருக்கிறது அப்படின்னு கூட சொல்லலாம். ஓகே கைஸ், வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிருங்க.